S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட வளமான அழகில் சிறந்த ஒரு செவலை சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும் மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றது. நல்ல ஒரு குணமான மாடுங்க, நல்ல ஒரு மேம்போக்கான மாடு, நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், சூப்பரான பாடி வெயிட்டில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். மூன்றாம் நீத்து மாடுங்க. நல்ல ஒரு கிளி கொம்பில், அழகான முகலட்சணத்தில், நல்ல கலர் பேட்சில், ஒரு பக்காவான செவலை சட்டை நிறத்தில் அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். நல்ல பெரும் பால் மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு கண்ணு இறங்க இன்னும் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. நல்ல கரம் காம்புலாம் பாருங்கள், நல்லா சரியான அமைப்பில் இருங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. ஆனால் நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்குங்க காம்பு அமைப்பு. மடி லூஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம், அப்படியே இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு நல்லா ஒரே ஷேப்பில் சூப்பராக எடுத்திருக்கு. இரட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஸ்பேஸ் காம்போடு அமைஞ்சிருக்குங்க. மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எதுக்காக இருந்தாலும் உகந்ததாக இருக்கும் இந்த மாட்டை பொறுத்தளவில். நல்ல பெரு மடியோடு இருக்குது. இன்னும் இந்த ஒரு வார கேப்பில் இன்னும் அந்த அரை வரைக்கும் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பெருங்கறவை திறனில் நல்ல சினை மாடாக பார்க்குறீங்க, ஜெஸ்ஸி மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு பொருத்தமாக இருங்க. ஜெஸ்ஸி மாடுனா நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருங்க. எந்த ஏரியா கிளைமேட்னாலும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். ஃபேட்டஸ்னப்போம் ஹெச்எஃப் மாட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஃபேட்டஸ்னு பாருங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல மாடாக பார்க்குறீங்க, அதுவும் சுழி சுத்தமாக பார்க்குறீங்க, அதிக கறவை திறண்டு பார்க்குறீங்க, இப்படி நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் இந்த மாடு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டின் விலை எழுபத்தாறாயிரம் சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த விலையை அனுசரித்தே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் வீடியோ மூலிமா தெரிவிச்சிருக்கலாங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் தான். நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி.